திருச்சிற்றம்பலம் மனமெனும் தோணி பற்றி மனம் எனும் தோணி பற்றி மதியனும் கோலை ஊன்றி சினம் எனும் சரக்கையேற்றி செரிகடல் ஓடும் போது மனும் பறிதாக்கி மறியும் போதறியவுள்ள துணையுனும் உணர்வை நல்காய் துணையுனும் உணர்வை நல்காய் ஒற்றியூ ஒற்றியூர் உடைய கோவே தேவாரம் நான்காம் திருமுறை திருச்சிற்றம்பலம் பாடலின் பொருள் திரு ஒற்றியூர் என்னும் தலத்தில் வீற்றிருந்து அருளும் மன்னா மனம் என்னும் தோணியை பற்றி அறிவு என்று சொல்லப்படும் சவள்தண்டை ஊன்றி சினம் என்னும் சரக்கை அத்தோணியில் ஏற்றி பாசக்கடலாகிய பரப்பில் அத்தோணியை செலுத்தும் போது மன்மதன் என்ற பாறை தாக்க அத்தோணி கீழ் மேலாக கவிழும்போது உன்னை அறிய இயலாதவனாய் வருந்துவேன் அப்போது அடியேன் என்னை மறந்து உன்னையே தியானிக்கும் அறிவை அடியேனுக்கு விரும்பி அழிப்பாயாக அப்பனே திருச்சிற்றம்பலம்